வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் இருபத்தி ஏழு திங்கட்கிழமை மாலை ஆய்வறிக்கை. வங்கக்கடலில் உருவாகியிருந்த மொன்தா புயல் தற்பொழுது சென்னைக்கு நேர் கிழக்கே நானூற்று நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருக்கிறது. இனிமேல் இதுதான் உச்சபட்ச நெருக்கம், அவ்வளவுதான். இனிமேல் கிலோமீட்டர் கூடிக்கிட்டே போகும் சென்னையிலிருந்து. அதிகபட்ச நெருக்கம் நேற்றைக்கு முன்னூத்தி ஐம்பதுன்னு எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் இன்றைக்கு அது இன்னும் கொஞ்சம் மேற்கு வடமேற்காக வந்திருந்தால் நெருங்கி வந்திருக்கோம். வடக்கு நோக்கி திரும்ப தொடங்கிடுச்சு. அப்போ காலையிலிருந்து தொடங்கிய, அதாவது நேற்று இரவிலிருந்தே திருவள்ளூர் மாவட்டத்தில் தொடங்கியது மழை. காலை சென்னையும் மழை பொழிவு. இப்போ பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்தோட பன்ரூட்டிலிருந்தே மழை தான் வடக்கே. ஆனால் பெரிய மழைன்னா தொடர் தூறல் இருந்து கொண்டே இருக்கு. புதுச்சேரியிலிருந்து சென்னை வரைக்கும் மழைப்பொழிவு. உள்ளே வேலூர் வரைக்கும் கொஞ்சம், வேலூர்னா நேரடியாக வேலூர் செஞ்சிக்கு கிழக்கே, வேலூருக்கு கிழக்கே, திருக்கோயிலூருக்கு கிழக்கே சொல்லலாம். திருக்கோயிலூருக்கு கிழக்கே, விழுப்புரத்திற்கும் பன்ரூட்டிக்கும் வடக்கே, விக்கிரவாண்டிக்கு வடக்கே, கடலூருக்கு வடக்கே, இங்கே மட்டும் மழை. அடுத்தது எங்கே மழை பெஞ்சிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய்மொழி கணவாய் நுழையிறது. உள்ளே வந்து தூறல் மழை. காலையில் காற்றோட மழை பொழிவு கொடுத்து பாலக்காட்டு கணவாய், உடுமலைப்பேட்டையெல்லாம். இப்போ தொடர் தூறல் மழை, பரவலான மழைப்பொழிவு. ஆக பரவலான மழைப்பொழிவு இப்பொழுது அங்கே கொடுத்து கொண்டிருக்கு. கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டம், கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரை, மேற்கு தொடர்ச்சி மலையில், கேரளாவில் மைசூர் உள்ளிட்ட கர்நாடக பகுதி, கர்நாடகாவின் காவிரி நீர்பிடிப்பு பகுதி, கடலூர் க கரையோர க கர்நாடகா எல்லாமே. அரபிக்கடலோர நிகழ்வு இருக்குது, அது ஒட்டுமொத்த குஜராத்திலேருந்து கர்நாடகா வரைக்கும் கொடுக்குது. ஆகவே நல்ல மழைப்பொழிவு அரபிக்கடலோர மாநிலங்கள் முழுவதும். வங்கக்கடலோர மாநிலங்கள் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் இந்த கடலூர்லேருந்து புது புதுச்சேரி புதுச்சேரி கடலூர்லேருந்து பழவேற்காடு வரைக்கும், உள்ளே வேலூர் வரைக்கும், திருவண்ணாமலையோட கிழக்கு பகுதி, இவ்வளோதான் மழை. டெல்டாவிலெல்லாம் கடும் மேகமூட்டம் சூழ்ந்திருக்கும். ஆந்திர பிரதேசத்தில் தான் அது கரை கடக்க போகுது. காக்கிநாடா அருகே கரை கடக்க போகுது. காக்கிநாடாவுக்கு அருகே புதுச்சேரியின் பகுதி ஏனாம் இருக்குது. அந்த ஏனாம் அருகே கரை கடக்க போகுது. ஏனாமிற்கு தெற்கு புறம் அமலாபுரம், நர்சாபூர் இடைப்பட்ட பகுதி வழியாக அது கரை கடந்து போக போகுது. நாளை இரவு தான் கரை கடக்குது. இன்னும் இருபத்தி நான்கு மணி நேரம் இருக்குது. லேட்டாக கூட ஆகலாம். இருபத்தி நாளைக்கு இரவுல நள்ளிரவு கூட ஆகலாம். நாளை இரவு கரை கடக்க போகுது.
நகரத்தில் வேகம் காலையெல்லாம் பதினாறு பதினஞ்சுன்னு குறைஞ்சி இப்போ ரொம்ப மெல்ல நகருது. ஆகவே இனிமேல் சென்னையிலேருந்து அது விலகி போகும். சென்னையிலேருந்து விலகினா கிலோமீட்டர் கூடும். நானூற்றி நாற்பது என்பது இனிமேல் நானூற்றம்பது நானூற்றி அறுபதுன்னு போகும். இனிமேல் பெரும்பாலும் சென்னையிலேருந்து கிலோமீட்டரை வாசிக்க தேவையில்லை, ஏன்னா விலகி போக போகுது. அடுத்தபடியாக மழைப்பொழிவு நாளை காலை பதினோரு பன்னெண்டு மணி மதிய நண்பகல் வரைக்கும் திருவள்ளூரில் மழை இருக்கும். சென்னைக்கு காலை வரை மழை இருக்கும். ஒரு எட்டு மணி ஒம்பது மணி வரைக்கும் இருக்கும் சில சென்னைக்கு. குறிப்பாக வட சென்னை, அதாவது பாரிஸ் கார்னர்லேருந்து பழவேற்காடு வரைக்கும், கும்மிடிப்பூண்டிக்கும் பழவேற்காடு இடைப்பட்ட பகுதியில் கொஞ்சம் கூடுதல் மழை இருக்கும். திருவள்ளூர் மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, ராமினி ராணிப்பேட்டை மாவட்டம், சென்னை வட சென்னை, இங்கே தான் மழைப்பொழிவு இருக்கும். சென்னையோட தென் சென்னைக்கெல்லாம் இருக்கும், தூரலாக இருந்துகிட்டே இருக்கும் நைட்டு ஃபுல்லாக காலையிலாம். ஆனால் வட சென்னை கனமழை இருக்குங்க. ஒரு பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் பெய்யலாம். பன்னெண்டு பதினஞ்சு கூட எட்டுனா கூட அதுக்கு மேலே போகாது, பாதிக்கும் மழை இல்லை. திருவள்ளூரில் தான் அதிக மழை இருக்குது. பெரும்பாலும் அஞ்சுலேருந்து பத்துக்குள்ளே தான் பெய்ய வாய்ப்பு இருக்குது சில இடங்களில். ஓரிரு இடங்களில் அது பதினஞ்சு எட்டலாம். பழவேற்காடை ஒட்டி விடும்போது கொஞ்சம் கூடுதலாக இருக்கலாம். இதான் மழை. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆங்காங்கே டெல்டாவில் தூரலாம், அது மழையாக மாறாது. மீ தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை முதல் நீலகிரி வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையில் மழை பெஞ்சிட்டு இருக்குது. அதை ஒட்டியில் பெய்யுது மழை. உள்ளே பார்த்திங்கன்னா அந்த வடகடலோரம் இதான். இனி பொழுது விடுகிற வரைக்கும் இந்த தென் வடகடலோரம் முதல்ல மழை கொஞ்சம் தீவிரமடைஞ்சிருக்கும். பொழுது விடிஞ்சோன்னா தீவிரம் குறையும். காலை பத்து பதினொரு மணிக்கெல்லாம் விலகிடும். பழவேற்காட்டில் இறுதியாக நாளை மதியத்துக்குள்ளே விலகிடும். அவ்வளோதான். இனிமேல் ஆந்திராவிற்கு தான் மழை. நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், ஏன் இது நானூற்றி நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது, ஏன் சென்னைக்கு மழை பொழிவை கொடுத்துட்டு இருக்கு? ஒட்டுமொத்த தமிழ்நாடு மட்டுமில்ல, தென் மாநிலங்களே மேகமூட்டம் சூழ்ந்து கிடக்கு. இந்தியாவே போர்த்தி கிடக்கு அப்படிதான் சொல்லலாம். அரபிக்கடல் நிகழ்வாலும் வங்கக்கடல் நிகழ்வாலும் நாடுங்க நாடு இந்திய நாடே பெரும்பாலும் எழுபத்தஞ்சு சதவீதம் மூடப்பட்டிருக்கு. கடலும் வங்கக்கடலும் அரபிக்கடலும் மூடப்பட்டிருக்கு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு நிகழ்வு. ஏன் வந்து நிகழ்வு விலகி போயிட்டுனா மழை நிற்கணுமா இல்லையா? நிற்கலையே. அது ஏன் காரணம்? அதுக்கு இருக்குது காரணம் என்னென்னா, அரபிக்கடலேருந்து காற்று இங்கே வருது. இந்த காற்று குளிர்காற்று. சார் எங்கே சார் அரபிக்கடல் எப்படி சார் குளிர்காற்று வரும்னு? அரபிக்கடலில் இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இமயமலையில் நேப்பா சாரி இமயமலையோட காஷ்மீர் பகுதியிலிருந்தும் பாகிஸ்தான் ஒட்டியுள்ள இமயமலை பகுதியிலிருந்தும் அப்படியே காற்றை எடுத்து அரபிக்கடலை இறக்கி அப்படியே கேரளா வழியாக இந்த நிகழ்வுக்கு அனுப்புது. அதில் சுழலத்துக்கு வருது, பாதி சுழலுது, பாதி இங்கே வருது. ஆகவே இங்கே வரும்பொழுது அது குளிர்காற்று. அந்த குளிர்காற்று தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தரையில் வெப்ப நிலையை எடுத்துக்கொண்டு அது மழைப்பிடிப்பை கொடுக்குது. பாலக்காடு கணவாயில், நீலகிரிலாம். இரவு நேரத்தில் என்ன செய்யும், அதில் இருக்கக்கூடிய வெப்பத்தை வச்சு இங்கே நீலகிரியிலெல்லாம் குளிர்காற்று மழைப்பிடிப்பை கொடுக்கும். குளிர்ந்து வரக்கூடிய இந்த மழை தான், இந்த காற்று தான் மழைப்பொழிவை தமிழ்நாட்டோட அந்த வெப்ப நீராவியை புயல் கரையேற்ற ஒங்கோலில் ஏறுற காற்று அங்கே வந்து குளிர்காற்று இமயமலையிலேருந்து வரல. ஏன்னா குளிர்காற்று அது கட்டுப்படுத்தி வச்சிருக்கு. குளிர்காற்று பார்த்திங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஒருப்போம் பயங்கர வெள்ளம் ஏற்படுத்துச்சு. அது குளிர்காற்று அப்படியே கடலோரத்தை ஒட்டியே மயிலாடுதுறை மாவட்டம் வரைக்கும் வந்துச்சு. கரையேற கரையேற குளிர்வித்து குளிர்வித்து மழைப்பொழிவை கொடுத்துட்டே இருந்துச்சு. ஆனால் அது கரை ஏற விடவே இல்லை. கரை ஏறிய இடத்துல குளிர்வித்துச்சு. மயிலாடுதுறை மாவட்டத்திலையும் கிழக்கு பகுதியில் மட்டும் வெள்ளத்தை ஏற்படுத்தியது கடல். அதுமாரி இல்லாமல் இது இந்த குளிர்காற்று அரபிக்கடல் வந்து அரபிக்கடலேருந்து மேற்கேருந்து வர்றதுனால இது மைசூர்லேருந்து வந்து சென்னையில் சந்திக்குது. மைசூர்லேருந்து அதே போல் க கர்நாடகாவோட மத்திய பகுதியிலேருந்து வந்து நெல்லூரில் சந்திக்குது. தமிழ்நாட்டுக்குள்ளே பாலக்காட்டிலேருந்து வந்து சென்னையில் சந்திக்கிற காரணத்தினால தான் இந்த மழைப்பொழிவு. ஆக குளிர்காற்று மேற்கிலிருந்து வருகிறது, குளிர்விக்கும் காற்று மேற்கிலிருந்து வருகிறது. இதனால் புயலோட மேற்கு பகுதியில் மழை நிகழ்வோட நீராவி வந்து மேற்கில் சந்திக்குது. ரெண்டு காற்று இணைவு மேற்கில் நடைபெறுகிறது. அப்போ ஆந்திர எல்லையோர பகுதி தமிழ்நாட்டில் மழை, அப்புறம் ஆந்திர பிரதேசம் முழுவதும் மழைப்பொழிவை கொடுக்கும். மிக கனமழை, அதி கனமழை, அதீத மழைப்பொழிவு ஐம்பது சென்டிமீட்டர் வரைக்கும் கொடுக்கலாம் ஆந்திர பிரதேசத்தில். தமிழ்நாட்டின் எல்லையோரம் தடா தொடங்கி விசாகப்பட்டினம் வரைக்கும் மழை. ஆனால் கரை கடக்கிற இடத்துல பெருசாக மழை இருக்காது. ஏன்னா நிகழ்வுக்கு மேற்கு புறம்தான் மழையே இருக்கும் என்கிறதுனால நிகழ்வு கரை கடக்கிற இடத்துல மிதமானது முதல் சற்று கனமழை கனமழை தான் இருக்கும். அங்கே பத்து சென்டிமீட்டருக்கு மேலே கூட பெய்யாது. ஆனால் அஞ்சு சென்டிமீட்டருக்கு தான் பெய்யும், அதோட கம்மியாக இருக்கும். ஆனால் காற்று பாதிப்பும் கரையேறும்போது தீவிர புயலாக மாறி கரையேறும்போது என்ன ஆகும்னா செயலிழந்து தான் கரை கிடக்கும். கரையில் பெருசாக காத்திருக்காது. ஆனால் கரையை ஒட்டிய கடற்பகுதியில் அலக்கடிக்கும், எல்லாம் காத்திருக்கும். கரை கடலுக்குள்ளே நூற்றி பத்து இருக்கும், ஆனால் கரையில் எழுபது எண்பது தான் இருக்கும். அந்த மாதிரி இந்த நிகழ்வு செயல்பட போகுது. காக்கிநாடாவிலேயோ ஏனாமிலேயோ பெரிய மழை இருக்காது. காற்று பாதிப்பும் பெருசாக இருக்காது, எண்பது கிலோமீட்டர் தான் இருக்கும். மரங்கள் சாயும், ஆனால் நூற்றி பத்து எங்கே எண்பது எங்கே, கொஞ்சம் குறைச்சலாக தான் இருக்கும். ஆனால் மழைப்பொழிவு தான் அதிகமாக இருக்கும். கிழக்கு கோதாவரியில் அது கரை கடக்க போகுது, ஆனால் மேற்கு கோதாவரியில் அது மழைப்பொழிவை கொடுக்க போகுது. கிருஷ்ணா மாவட்டத்தில் மழைப்பொழிவை கொடுக்க போகுது. அதே போல் பிரகாசம் கடலோர பகுதி, ஒங்கோல், தெனாலி, சீராலா, ரேப்பள்ளி, மச்சுலிப்பட்டினம் மற்றும் அப்படியே பார்த்திங்கன்னா ஆந்திர பிரதேசத்தோட பீமவரம், நர்சாப்பூர், பீமாவரம் சுற்றுவட்டார பகுதி, தாடை பள்ளிக்கூடம், ராஜமந்திரி, இங்கே தான் அதிக மழை. ராஜமந்திரிக்கும் பீ நர்சாப்பூருக்கும் மேற்கு தான் அதிக மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் நிகழ்வு கரை கடற்கட அமலாபுரம், காக்கிநாடா, ஏனாம், புதுச்சேரியின் ஏனாம் பகுதியாக இருந்தாலும் மழைப்பொழிவு மேற்கு. விஜயவாடா மிக முக்கியமான நகரம், மாநகரம் விஜயவாடா நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். கிருஷ்ணாவில் நிறைய வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கோதாவரிலையும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும். தெலுங்கானாவோட ஹைதராபாத்லேயும் போய் மழைப்பொழிவு கொடுக்கும். அப்படியே ராமகுண்டம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு போய் ஒடிசா போய் ஒடிசா, சத்தீஸ்கர், பீகார் போய் பீகார்லேருந்து அப்படியே மேற்கு வங்கத்தோட வடக்கு பகுதி மற்றும் அண்டை நாடாகிய வங்கதேசத்தோட வடக்கு பகுதி வழியாக அருணாச்சல பிரதேசம் போய் அது ரெண்டாம் தேதி தான் போய் செயலெடுக்கும்.
நவம்பர் ரெண்டு கரையை கடப்பது இருபத்தெட்டு இரவு, இருபத்தொம்போது தெலுங்கானா, முப்பது வட வடகிழக்கு மாநிலங்களில் முப்பத்தொன்னாந்தேதி போயிட்டுருக்கோம். ஒன்றாந்தேதி சீனா மற்றும் மியான்மர் எல்லையில் போய் செயலிழக்கும். இங்கே அரபிக்கடலில் ஒன்று இருக்குது பாருங்கள், அந்த மண்டலம் அது இது போய் செயலிழந்தோன்னா அது தீவிரமடைஞ்சு அது கரையேற தொடங்கும் குஜராத்தில். குஜராத்தில் கரையை கடந்து டெல்லி மற்றும் இமயமலை ஒட்டி வரைக்கும் போய் மழைப்பொழிவு கொடுக்கும். இப்போ இதனால் வடகிழக்கு பருவமழை நாடெங்கும் மழைப்பொழிவு கொடுக்குது பாருங்கள். வடகிழக்கு பருவமழை நாடெங்கும் கொடுக்குது மழை. இப்போ கரை கடந்து வந்து எங்கெல்லாம் மழைப்பொழிவு, தென் மாநிலங்கள் முழுவதும் மழைப்பொழிவு கொடுக்கும். தமிழ்நாடு தவிர்த்து கேரளா கொடுக்கும், கர்நாடகா கொடுக்கும், ஆந்திர பிரதேசம் கொடுக்கும், தெலுங்கானா கொடுக்கும், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா எல்லாம் கொடுக்கும். ஏன் மத்திய பிரதேசத்துக்கு தெற்கே உள்ள எல்லா மழையும் அடர்த்தியாக மழைப்பொழிவு கொடுக்கும் நிறைய. அதற்கப்புறம் ரெண்டும் போய் செயலிழந்ததுக்கப்புறம் நாலாம் தேதி தான் புதிய நிகழ்வு. அடுத்த நிகழ்வு நாலாம் தேதி அஞ்சாம் தேதி தான் உருவாகும். அப்போது நாளை சென்னையிலிருந்து விலகக்கூடிய மழை பெரும்பாலும் டெல்டாவெல்லாம் மேகமூட்டமாக தான் இருக்கும், மழையாக மாறாது. ஒருவேளை தூறல் கொடுக்கலாம், அவ்வளவுதான், பயப்பட வேண்டாம். அதாவது விவசாயிகள் பயப்பட வேண்டாம். ஒருவேளை நினச்சாலும் விடுங்க, நாளையிலேருந்து வெயிலுங்க. நான் ஒருவேளை நாற்று விட்டுருந்தீங்கன்னா கூட்டிடுமோன்னு பயப்படுறீங்க சில இடத்துல. மேற்கு தொடர்ச்சி மலைக்கு தேவைதான் மழை. வடகடலோரம் அச்சப்படுறீங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. தமிழ்நாட்டில் இந்த திருவள்ளூர் மாவட்டம் மற்றும் வட சென்னை தவிர இப்போ எங்கேயும் வேறு எங்கேயும் பெருசாக மழை இருக்காது. இந்த இப்பொழுது கடலூர் மற்றும் விழுப்புரம், கள்ளக்குறிச்சியில் பெய்து மழை, கள்ளக்குறிச்சிங்கிற திருவண்ணாமலை கிழக்கு பகுதி, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு பெய்திருக்கக்கூடிய மழை கூட கொஞ்சம் கொஞ்சமாக திருவள்ளூரும் சென்னையில் மட்டும்தான் கொடுத்துட்ருக்கோம். காலையில் அதுவும் விலகிடும், நாளைக்கு மதியம்ல எல்லாம் விலகிடும். அதுக்கு அடுத்த மழை அஞ்சாம் தேதி உருவாகுது. அஞ்சு காற்று சுழற்சியாக உருவாகும். அடுத்த காற்று சுழற்சி போயிட்டுனா அடுத்த நிகழ்வு வரும், வலுவான நிகழ்வு. ஆக அடுத்தடுத்த நிகழ்வு கண்டிப்பாக இருக்கும். அஞ்சாம் தேதி மழைப்பொழிவு தொடங்கும், கவலைப்படாதீங்க. மழைப்பொழிவு இல்லை அப்படி இப்படி போயிருமோ அந்த மாதிரி எல்லாம் ஒன்றும் காட்ட மாட்டாது, காட்டும். அப்படி பொறுமையாக இருங்க, எல்லாம் நடக்கும். மழைப்பொழிவு உறுதியாக உண்டு. இந்த நிகழ்வு தமிழ்நாட்டுக்கு வந்திருந்த பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கும். தப்பியது தமிழ்நாடு என்று தான் சொல்லலாம். ஆனால் என்னென்னா தமிழ்நாடு வராதுன்னு தெரிஞ்சாலும் நெருங்கி வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவை வர கடலோரத்துக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருந்துச்சு. முந்நூற்றி ஐம்பது இரநூத்தி அறுபது வரைக்கும் வரும்னு எதிர்பார்த்தோம். நானூற்றி நாற்பதுலேயே போயிடுச்சு. இவ்வளோ தான், இனிமேல் அப்படியே விலகல் தான். அப்போ இது விலகிட்டுனா அடுத்த மழைப்பொழிவிற்கு விவசாயிகளுக்கெல்லாம் நல்ல ஒரு மகிழ்ச்சி. அறுவடை, உலர்த்துதல், விதைப்பு, அப்புறம் எல்லாமே எல்லா பணிகளுக்குமே பொதுப்பணி பணி பொதுப்பணிகள், உப்பளப்பணி எல்லாமே வடகிழக்கு பருவமழைக்கு முந்தைய ஏற்பாடுகள் எல்லாமே, வடிகால் வசதி ஏற்படுத்துதல் எல்லாமே வரக்கூடிய அஞ்சாம் தேதிக்குள்ளே சரி பண்ணிக்கிங்க. அஞ்சாந்தேதியும் உடனே கொட்டிடாது, அஞ்சு ஆறு ஏழுன்னு ஸ்லைட்டாக இன்க்ரீஸ் ஆகும் மழை. அப்புறம் பத்தாம் தேதியிலேருந்து நல்ல வலுவான மழை ஆகிடும். அப்புறம் அடுத்தடுத்த நிகழ்வு பொங்கல் வரை இருக்க எந்த மாற்றமும் இல்லை. பருவமழை தொடங்கக்கூடிய நேரமே இதுதான். முன்கூட்டியே தொடங்கி சராசரி கூடுதல் மழைப்பொழிவு பொழிஞ்சிருக்கு. இன்னும் மழைப்பொழிவு இனிமேல் தான் நிறைய பொழிய போகுது. நவம்பர், டிசம்பர், ஜனவரி என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பாலக்காட்டு கணவாய் பகுதிகளில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் மழை இல்லாத பகுதிகளுக்கெல்லாம் மழை இருக்கிறத நம்பிக்கை நிறுங்கள். நல்ல மழை காத்திருக்கிறது. இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.